இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இன்று ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தாதான் இந்த வார்த்தைகளானது நமக்கு எவ்வளவு ஒரு உண்மைன்னு புரிய வரும். ஏன்னா பிரச்சனையில ஃபுல்லா மாட்டிக்கிட்டோம், வெளியில வர முடியல, எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், திக்கு முக்காடி பிரச்சனைகள் சூழ நம்ம இருக்கிறப்ப அந்த நேரத்துல யாராச்சும் ஒரு கை நம்மளை தூக்கி விடாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப கண்டிப்பாக இறைவனை நீங்க ஆத்மார்த்தமா நினைச்சு நீங்க வேண்டி பாருங்க. கடவுள் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை கை தூக்கி விடுவார். ஏன்னா முருகனை நம்பி சரணடைஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக எந்த காலத்துல முருகனுடைய வேலை வந்து துணையாக நிற்குங்கிறது இது நம்முடைய வாக்கு கிடையாதுங்க. அதற்கு முன்னாடி சொன்ன நிறைய பேர் நிறைய முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு வாக்கு. ஏன்னா முருகனுடைய வழிபாடுங்கிறது அவ்வளவு ஒரு சக்தி கொண்ட வழிபாடு. இந்த ஒரு வழிபாடை நீங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கணக்கு கிடையாது. எந்த நாள் எந்த ஒரு பொழுது நமக்கு என்னைக்கு வந்து நீங்க வெளியில எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரி, இல்ல டெய்லி காலையில ஆபீஸ்க்கு போறவங்களா இருக்கட்டும், வீட்டுல இருக்க நம்ம வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்முடைய வீட்டுல பூஜை அறையில ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. நிச்சயமாக நமக்கு முருகனுடைய வேலை நின்று நமக்கு துணையா நிற்கும். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்ப பதிவை பார்க்கலாம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. இது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. முருகனை யாரையெல்லாம் வந்து ஆத்மார்த்தமா வழிபடுறோமோ அப்ப அவங்களை மீறி உணர்ச்சி ததும்ப வரக்கூடிய ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா முருகனுடைய பாதத்தை யார் ஒருத்தங்க நம்பிக்கையோட நம்ம அவங்களுடைய வழிபாட்டை வந்து செய்யறோமோ கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில என்னைக்குமே வெற்றி தான். இது வந்து பல பேருடைய வாழ்க்கையில வந்து நம்ம பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய நேரத்துல நமக்கு சிலருடைய சிச்சுவேஷன், குடும்ப சுச்சுவேஷனா இருக்கலாம், ஆபீஸ் இதா இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியில இருந்து நம்ம துவண்டு போகாம அதை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியை முருகனை யார் வழிபடுறோமோ அந்த முருகபெருமானே நமக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கி ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு கண்டிப்பாக நம்மை காப்பாற்றி விடுவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு முருகனுடைய வழிபாடுதான் இது. வந்து எல்லா முருக பக்தர்களுக்கும் தெரியும். நம்ம துவண்டு போற மாதிரி இருப்போம் வாழ்க்கையில, ஆனா நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல முருகன் நம்மளை காப்பாத்திருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? அந்த நம்பிக்கையே நம்மை வந்து வெற்றிக்கு நமக்கு அடுத்த படிக்கு வந்து எடுத்து செல்லும். ஏன்னா அதே மாதிரி நமக்கு வந்து முருகன் கையில இருக்கக்கூடிய வேல் கண்டிப்பாக நமக்கு வந்து எந்த ஒரு சூழலும் நம்மை காத்தருளக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேல்.
சமீபத்துல இப்ப நிறைய பேர் வந்து வேல்மாறல் படிக்கிறாங்க, வேல் பதிகம் படிக்கிறாங்க. ஆனா எல்லாராலையுமே ஏதோ ஒரு காரணத்தால ஒரு தடைகள் வந்துட்டே இருக்குமா, எங்களால படிக்கவே முடியல, ஆனா வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைய இருந்துட்டே இருக்கு, அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன வழி அப்படிங்கிறப்ப நிச்சயமாக இந்த வேல் மந்திரமானது உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். பார்ப்பதற்கு எளிமையான ஒரு சின்னதான ஒரு மூணு வரி மந்திரம் தான். ஆனா நம்ம எந்த ஒரு வேலை செய்யறப்பவும் நம்ம டெய்லி இந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஆறு முறை நீங்க சொல்லிட்டு நீங்க அடுத்த ஒரு வேலை விஷயமாகவோ எதுவாக இருந்தாலுமே நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வாழ்க்கையில உங்களுடைய பிரச்சனைகளா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா மாறக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு இருக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து சில ஸ்லோகங்கள் இந்த விஷயத்துக்கு அந்த விஷயத்துக்குன்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு இதுக்கு காரிய தடைக்கு ஒண்ணு, திருமணத்திற்கு ஒண்ணு, இடம் நிலத்துக்கு ஒண்ணு அப்படின்னு தனித்தனியாக இருக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள். ஆனா இந்த வேல் மந்திரமானது எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான மந்திரம். ஏன்னா நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி. நம்மளுக்கு எதிரிகள் தொல்லையா இருக்கலாம், இல்ல கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத பில்லி சூனியம் அது மாதிரியான விஷயங்களா இருக்கலாம், இல்ல எங்களுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, நல்லது ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கணும், அப்படி எந்த ஒரு விஷயம் குடும்பத்துக்குள்ள இருக்க விஷயங்களா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வேல் மந்திரத்தை மட்டும் நீங்க டெய்லி ஒரு ஆறு முறை சொல்லி பாருங்க. நீங்க டெய்லி நம்பிக்கையோட சொல்லிட்டே வாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில உள்ள அந்த மாற்றங்கள் நீங்க நல்லபடியாக உணர முடியும். ஏன்னா கண்டிப்பாக நம்மளுடைய முருகப்பெருமானுடைய அருளால உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கிறது நீங்களே ஃபீல் பண்ணலாம். அப்படிப்பட்ட வேலுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மஹி கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மஹி கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை உங்க வீட்டுல பூ சின்னதான வேல் இருக்குதுன்னா அந்த வேல் முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு படிக்கலாம். இல்லாட்டி முருகனுடைய படம் இருந்தாலே போதும். அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு நீங்க ஒரு தீபம் மட்டும் ஏற்றலாம். எந்த தீபமாக இருந்தாலும் சரி, வெற்றிலை தீபமா இருக்கட்டும், வேற ஏதாவது தீபம், இல்லாட்டி சின்னதான ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு முருகனை நீங்க ஆத்மார்த்தமா நம்பி இந்த ஒரு மந்திரத்தை நீங்க டெய்லி நீங்க ஆறு தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக காணாம போகுங்க. இந்த வேல் மந்திரத்துக்கான தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோடி சூரியனை ஒன்றாக சேர்த்தால் நெருப்பின் பிழம்பு எப்படி இருக்கும், அத்தனை சக்தி வாய்ந்த வேலே, கந்தனின் கையில் இருக்கும் வேல் அனைத்து பக்தர்களையும் காத்திடுவாய் அப்படிங்கறது தான் இதோ மந்திரத்துடைய தமிழ் அர்த்தம். அதனால இந்த எளிமையான மந்திரத்தை நமக்கு தமிழ் அந்த அர்த்தத்தோட நமக்கு புரிஞ்சுட்டு நம்ம வந்து சுவாமி முன்னாடி நம்ம சொல்றப்ப நிச்சயமாக எந்த இடமா இருந்தாலும் சரி, பூஜை ரூம் கிடையாது, ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நின்ன இடத்துல நீங்க வந்து இந்த ஒரு வேல் மந்திரத்தை சொல்லி பாருங்க. murugan ஏதோ ஒரு ரூபத்துல காப்பாற்றுவதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வதற்காக ஓடோடி வருவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த வேல் மந்திரத்தை டெய்லி ஆறு முறை சொல்லுங்க. சுவாமிக்கு நிவேதனமா ஏதாவது நம்ம வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல உங்க வீட்டுல என்ன இருக்கோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டுமாவது வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயமாக murugan அருளால் உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கண்முன்னே தவிடு பொடியாவதை நீங்களே பார்க்கலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.